சோபி வாங்க தேவிக்கா, என்னக்கா பிளவுஸ் ஏதாவது தைக்கணுமா? ஆமா, பிளவுஸ் தைக்கணுமா? தைக்கணும். நீ தச்சு கொடுத்த பிளவுஸே போட முடியாம கிடக்கு. ஏன்க்கா என்ன? என்ன சோபி நீ ஜாக்கெட் தச்சிருக்க? நான் கொடுத்த அளவுலயா தச்ச? அக்கா என்னக்கா, நான் நீங்க கொடுத்த அளவுல தான் தச்சேன். என்னம்மா நான் கொடுத்த அளவுன்னு சொல்ற? நான் கொடுத்த அளவுல நீ தச்சிருந்தா இந்நேரம் போட்டிருக்க முடியுமே. இத பாரு சோபி, கைய கூட உள்ள விட முடியல. தேவி அக்கா, நீ ரெண்டு சுத்து மூணு சுத்து பெருத்து போயிருப்ப. சோபி, கோவத்தை கிளப்பாத. பொங்கலுக்கு போட வேண்டிய ஜாக்கெட் இது. நான் நல்லா தாக்கா தச்சேன், நீ தாக்கா தேவையில்லாம வந்து பேசிட்டு கிடக்குற. உன்கிட்ட ஜாக்கெட் தைக்க கொடுக்கலனா என்கிட்ட எல்லாம் கொடுக்க மாட்டீங்க, நல்ல பெரிய கடையா பார்த்தா கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிற. சரி பாவம் வருத்தப்படுறியங்கிற காரணத்துக்காண்டி தான் நான் உன்கிட்ட வந்து கொடுக்குறேன். இந்த பாரு, 300 ரூபாய் 400 ரூபாய் துணியை பத்தாதுக்கு உன் தைய கூலி வேற. அக்கா நீ ஒண்ணு அப்படி ஒண்ணு சகிச்சுக்கிட்டுலாம் வந்து ஜாக்கெட் தைக்க கொடுக்க வேணாக்கா. என் ரூம்ல வந்து பாரு, கவர் கவரா எத்தனை ஜாக்கெட் தைக்க வந்திருக்குன்ட்டு. இந்த பொங்கலுக்குள்ள ராப்பகலா உட்காந்து தச்சிட்டு கிடக்குறேன். அது சும்மா இரு சோபி. ஒரு வாரத்துல எப்படி ஜாக்கெட் தச்சு பழகலான்ட்டு யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு நானும் டைலர்னு மிஷினை தூக்கி போட்டு வந்து உட்காந்துக்கிட்டேன். ஜாக்கெட் கொடுக்காட்டியாலும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறேன். சரி கொடுத்தாலும் அதாவது ஒழுங்கா தைக்கிறியா? இந்தா சோபி உன் ஜாக்கெட் நீயே வச்சுக்க, எனக்கு வேணவே வேணாம். இதை வச்சு நான் என்னக்கா பண்ண? அப்ப இந்த பத்தாத ஜாக்கெட் வச்சு நான் என்ன பண்ண? நீ அதை வச்சு அடுப்பாத தொடச்சிக்க. பொங்கலுக்கு 2 நாள் வச்சுக்கிட்டு இவளை நம்பி ஜாக்கெட்டை வேற கொடுத்துக்கிட்டு சீ ஒரே ரோதனையா போயிடுச்சு எனக்கு. இப்பதான் புரியுது, இவ மாமியார்ல இருந்து இவ கூட பிறந்தவள இருந்து இவ அம்மா காரி வரைக்கும் எதுக்கு இவகிட்ட துணியை தைக்க கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. நானும் கேனச்சு மாதிரி கொடுத்துட்டேன். நல்லா கத்துக்கா, 4 பேர் கேட்டு தைக்க கொடுக்குற துணி வந்து புடிக்கிட்டு ஓடட்டு. தேவி தேவி அக்கா கூப்பிட்டா இருந்தீங்க, உண்மையிலே கேட்கலக்கா எனக்கு. பரவாயில்லம்மா, இங்க என்ன இவ வீட்டு சைடு போற? பாருக்கா உன் மருமகளை ஜாக்கெட் தைக்க கொடுத்தேன் பொங்கலுக்கு, ஏதோ 12 13 வயசு புள்ள போடுற மாதிரி தச்சு கொடுத்துருக்கா. அந்த விளங்காதவ கிட்ட நானே தைக்க கொடுக்க மாட்டேனே, நானே கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். சரி பாவம் நம்ம புள்ள தானே, ஒரு 4 காசு யாருக்கோ வெளியில கொடுக்கறதுக்கு இவளை கொடுத்துடலாமேன்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். இவ வேணும்னு அப்படி தைக்கிறாளா இல்ல இவங்க தானே சொல்லி அப்படி தச்சு கொடுக்குறாளே புரியலக்கா. ஒரு ஒரு ஜாக்கெட் பெட்டி என்ன விலை விக்குதுக்கா? விளங்காத மூதேவி எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு தான் கிடக்குது. இருந்தாலும் திருந்த பாடு இல்ல. ஒழுங்கா தச்சு கொடுத்து 4 காசை பாப்போம்னா இல்ல அதுக்கு. சரி அதை விடுங்கக்கா, நீங்க ஏன் கூப்பிட்டீங்க? ரேஷனுக்கு போகணும்லமா, போயிட்டு வந்துட்டியா? இல்லக்கா நான் சாயங்காலம் தான்க்கா போவேன். இந்த பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்துறேன், அதுங்களை வச்சு தான் போகணும். போகும்போது குரல் கொடுக்குறியா? ஆ சரிக்கா, கஸ்தூரி அக்காவும் சொல்லி தான் வச்சிருக்காங்க, எல்லாரும் ஒண்ணா போவோம். ஆ இந்த கஸ்தூரி வரா. என்ன தேவி? ஒண்ணு இல்லக்கா, ரேஷன் பண்ண குரல் கொடுக்க சொன்னீங்களே, அதான் லட்சுமி கடை பேசிட்டு இருந்தேன். ஏன் லட்சுமி நீ வாங்கல? வாங்கிட்டேன், ரெண்டாவது வாட்டி 1000 ரூபாய் கொடுப்பாங்கன்னு ஒரு ஆசை தான். திமிரு பிடிச்சவன் பின்ன வாங்கிட்டா எப்படி வந்து வாவான்னு கூப்பிடுவேன். இது முந்திரி திராட்சைல ஒண்ணுமே இல்லையாமேக்கா, சக்கரையும் அரிசி அப்புறம் 1000 ரூபாய் பணமும் தராங்களாம். அதான் 1000 ரூபாய் பணம் தராங்களே, அதுலயே முந்திரி திராட்சைலாம் வாங்கிக்க. ஆமா அதுக்கு தான் 1000 ரூபாய் தராங்க, அதுலயே முந்திரி திராட்சைலாம் வாங்கிக்கணும். லட்சுமிக்கு காலையிலே நான் தான் மாட்டினேன்னா. சரிக்கா ஸ்கூல்ல இருந்து பிள்ளைங்க வந்துரும், நேரமாவது, நான் அப்புறமா ரேஷன் போகும்போது குரல் கொடுக்குறேன். சரிம்மா வா, போயிட்டு வா தேவி.